மணலி கீர்த்தி அவர்கள், சுரேஷ்குமார் அவர்கள், அவர்களெல்லாம் அந்த பதவிக்காக எனக்கு மரியாதை கொடுப்பது கிடையாது. இந்திய தேசிய காங்கிரஸாக உழைக்கிறானே, உனக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று இருவரும் சபதம் ஏற்று என்னுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு கீர்த்தி அவர்கள், சுரேஷ் அவர்கள், சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் A J colony Siva, Nagendran, Sakthi D Nagendran, Najma Sharif, R K Nagar Syed, Veera Reddy, Patasur Ramesh, Thiruvottiyur.
Thiru K Chiranjeevi அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட பொருளாளர் மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மணலி தீர்த்தி அவர்களை, ஆர்கே நகரின் ஒன்றாவது சர்க்கிள் தலைவர் அன்பு சகோதரர் ஆர்கே நகர் சையத் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற திரு வீராரெட்டி அவர்களை, வால்டாக்ஸ் ரமேஷ் அவர்களை, சிவா அவர்களை, சக்தி நாகேந்திரன் அவர்களை, நஜ்மா ஷெரீப் அவர்களை, அரவிந்த் ஆறுமுகம் அவர்களை, லோகநாதன் அவர்களை, ஹரீஸ்வர் அவர்களை, திரு ஆறுமுகம் அவர்களை, எண்ணூர் குணசீலன் அவர்களை, மணலி ரமேஷ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்ட தலைவர்கள் ஊர்மிளா அவர்களை, ரியாஸ் அவர்களை, மோகன்குமார் அவர்களை, சந்திரன் அவர்களை, ஜேம்ஸ் அவர்களை, பிரபாகர் அவர்களை, சிங்காரவேல் அவர்களை, வேலாயுதம் அவர்களை, ராஜா அவர்களை, முகமது இப்ராஹிம் அவர்களை, புண்ணியகோட்டி அவர்களை, ஏழுமலை அவர்களை, டில்லி ராஜ், கேசவன், ராஜேஷ், சாமிநாதன், அப்துல் கபூர், கிஷோர், முத்தழகன், சேவியர், ராமச்சந்திரன், சுகுமார், சதீஷ்குமார், சாகுல் ரகுமான், முகமது நியமத்துல்லா, சீனிவாசன், முனிபூர் ரகுமான், செல்வம், சந்திரசேகர், விஜயன், சத்யநாதன், மணி, சோபனா, ரமணன், ஜெயக்குமார், சங்கர், சீனிவாசன், கார்த்திக், சத்யமூர்த்தி, ஜானகிராமன், செல்வகுமார், சிவகிருஷ்ணன், நவீன்குமார், மாறன், திவாகர், பிரவீன்குமார், மகேஷ், ராஜேஷ், திரு அருணகிரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் என் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற மேனாள் தலைவர் திரு கே வி தங்கபால் அவர்களே, திரு இ வி கே சா இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட சோபன் அவர்களே, திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு இதயதுல்லா அவர்களை, திரு சதாசிவம் அவர்களை, அன்பு சகோதரர் வழக்கறிஞர் வியாசை சாரதி அவர்களை, மாநில செயலாளர் குணாநிதி அவர்களை, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் துரைராஜ் அவர்களை, திரு பன்னீர்செல்வம் அவர்களை, ராமலிங்க ஜோதி அவர்களை, மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி திருமதி மதரமா கனி அவர்களை, திரு மோகன் காந்தி அவர்களை, தன்ராஜ் அவர்களை, ராஜேந்திரகுமார் ஜெயின் அவர்களை, தேசிய மணி அவர்களை, பொன்னுரங்கன் அவர்களை, துரை அவர்களை, ராயபுரம் கன்னியப்பன் அவர்களை, ஆபிரகாம் அவர்களை, கொத்தளம் ராஜன் அவர்களை, அழகிரி ராஜன் அவர்களை, பாபு சுந்தரம் அவர்களை, ஆர்கே நகர் பிரஸ் பலராமன் அவர்களை, திரு பால்ராஜ் அவர்களை, தங்கவேல் அவர்களை, ராமலிங்கம் அவர்களை, திரு எம்பிரான் அவர்களை, தலித் முருகேசன் அவர்களை, திருவொற்றியூர் பகுதியை சார்ந்த திரு பாபண்ணா அவர்களை, திரு எஸ் சுகுமாரன் அவர்களை, பத்மநாபன் அவர்களை, மணலி அருணாச்சலம் அவர்களை, விமல்தாஸ் அவர்களை, முருகன் அவர்களை, நாகராஜ் அவர்களை, ஜோதி பிரகாஷ் அவர்களை, வைஜெயந்தி மாலா அவர்களை, கே சி கிருஷ்ணன் அவர்களை, உமாபதி அவர்களை, மாநில பேச்சாளர்கள் இளஞ்சுடர் இந்திரன் அவர்களை, மணியன் அவர்களை, தலைவர் ராகுல் காந்திக்கும் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று கேட்டால், நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவதுதான் அவருக்கு செய்கின்ற நாம் மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும். கட்சிக்குள் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு மனிதன் என்றாலே இருமல், தும்மல், ஜுரம் அனைத்தும் இருக்கும். அதையெல்லாம் உடனே சீர் செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை இருக்கிறதால இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பிரச்சனை காணாமல் போய்விட வேண்டும். அதை மனதில் வைத்துக் கொண்டு அதை திரும்ப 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 நாம் திருப்பி போட்டுக் கொண்டே இருந்தால் அது தலைமை பண்புக்கு அழகாக என்பதுதான் நான் படித்த அரசியல். அந்த வகையில நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரிரு நாட்களிலே, ஓரிரு வாரங்களிலே, ஓரிரு மாதங்களிலே அதை செய்ய சரி செய்யக்கூடிய வலிமையும் ஆற்றலும் நம்முடைய தலைவர் பெருமக்களான உங்களுக்கு அனைவருக்கும் உண்டு என்பதை நான் அறிவேன். அந்த அடிப்படையில தான் இன்று காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இந்த தேசம் முழுவதும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தில் எத்தனையோ கட்சிகள் தொடங்கப்பட்டது, நடத்தப்பட்டது, மூடப்பட்டது. ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக பழமை வாய்ந்த பாரம்பரியமிக்க எல்லா மக்களுக்கான ஒரு குரல் கட்சி இருக்கிறது என்றால் அது நம்முடைய இந்திய தேசிய காங்கிரஸ் மட்டும்தான். எவ்வளவு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டன, மூடு விழா நடத்தி விடுவார்கள், காணாமல் போய்விடுவோம். நூறு ஆண்டுகள் மேல் ஒரு கட்சி இந்த தேசத்தில் இருக்கிறது என்பது ஒரு கட்சியை காட்டுங்கள் பார்ப்போம். நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் வளர்ப்பது பொது உடைமை கட்சி. அதற்கு பிறகெல்லாம் ஐம்பது ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக கட்சியை ஆரம்பித்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மூவர்ண கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கத்தின் கொடி மட்டும்தான்.
எங்கேயாவது ஒரு இடத்தில ஆட்சி நடந்து கொண்டிருக்கும். முக்து பாரத் என்று மோடி அவர்கள் சொன்னார், முக்து காங்கிரஸ் என்று சொன்னார். இந்த தேசத்தில காங்கிரஸ் இல்லாத தேசமாக நான் ஆக்குவேன், காங்கிரஸ் எங்கும் ஆட்சி செய்ய முடியாது. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை அவர்கள் சொல்லுவதை முறியடித்துவிட்டு காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது என்பதை கடந்த தேர்தலில் நிரூபித்து காட்டியவர். ராகுல் காந்தி அவர்களை கடந்த மாதம் புதுடெல்லியிலே சந்தித்து பேசும்போது இந்த செய்தியை சொன்ன பொழுது, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வருகிறார்கள் என்றால் அவர்கள் யார், எந்த பின்புலம் உள்ளவர்கள் என்று கேட்டறிந்தார். ஆகையால் தலைவர் ராகுல் காந்தி மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. நேற்று கூட சீமான் கட்சியில் இருந்த, இன்னும் சொல்ல போனால் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்த ஒரு ஐம்பது இளைஞர்கள் வந்து தன்னை இணைத்துக் கொண்டார். நான் அந்த இளைஞர்களை கேட்டேன், இப்பொழுதுதான் நீங்கள் ரசிகர் மன்றத்திலிருந்து இணைந்திருக்கிறீர்கள், உங்கள் தலைவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள், எதற்காக அந்த கட்சியில் நீங்கள் தொடர்ந்து பணியாற்ற முடியவில்லை என்று சொன்னார். அதை காட்டிலும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உயர்ந்து இருக்கிறார் இந்த தேசத்தில். ஆகையால் நான் தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமை ஏற்றிருக்கிறேன் என்றார். அப்பொழுது வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் உள்வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோமா? எந்த இடத்திலும் ஆதிக்க மனப்பான்மை கூடாது. ஆதிக்க சக்திகள் எல்லாம் அது வீழ்ச்சியை ஏற்படுத்தும். தாயிலத்தோடு அரவணைப்பது மட்டும்தான் அவர்களையும் வளர்த்தெடுக்கும், கட்சியை வளர்த்தெடுக்கும், தலைமை பெண்பு பண்புக்கு அழகு சேர்க்கும். அந்த அடிப்படையில் தான் இன்று தலைவர் ராகுல் காந்தி எல்லோரையும் அரவணைக்கிறார், கட்டி அணைத்து பேசுகிறார். யாருக்கும் தெரியாது, சலவை தொழிலாளி அவனை கட்டி அணைத்து பேசுகிறார்.
உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் எங்கெங்கே உணவு விடுதிகளிலே ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி எளிமையாக நாகரிகமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அடிக்கடி வந்து இந்த கேள்வியை எழுப்புகிறார். மண்ணிற்கு வரி எவ்வளவு, மண்ணுக்குள் வைக்கின்ற ஜாமுக்கும் கிரீமுக்கும் எவ்வளவு வரி, ஏன் இதற்கும் அதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்? வாடிக்கையாளர்கள் மண்ணை தனியாக கொடுங்கள், கிரீமை தனியாக கொடுங்கள், ஜாமை தனியாக கொடுங்கள், நாங்கள் அதை பூசி சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று கேட்கும் கேள்வி அளவிற்கு சிரிப்பாக இருக்கிறது. இதை நீங்கள் மாற்ற வேண்டும். யூனிஃபார்ம் ஜிஎஸ்டி எல்லாவற்றிற்கும் நீங்கள் கெஞ்சினாலும் பரவாயில்லை, நாகரிகமா சொல்றாங்க. அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில அவருடைய கோரிக்கையை வைக்கிறார். ஆனால் நிதித்துறை அமைச்சர் அந்த கோரிக்கையை கேட்டு ஒன்று செவிசாய்க்க வேண்டும், அல்லது நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் நிராகரிக்க வேண்டும். ஆனால் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லவில்லை, நிராகரிக்கவும் இல்லை. அதற்கு மாறாக எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை இருக்கின்ற இந்த தேசத்தில அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் அவரை தான் தங்கியிருக்கின்ற விடுதிக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய பாசிசம், வெறுப்பு அரசியல். மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு கேட்க வைப்பது பாஜகவால் இது வாடிக்கை. ஆனால் அதை மன்னிப்பு கேட்டதை வீடியோ பதிவு செய்து பொதுவெளியில வெளியிடுகிறார்களே, எவ்வளவு பெரிய அநாகரிகம், அநாகரிகத்தின் உச்சம். பாஜகவை ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் பொறுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து ரகசிய காப்பு பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிதித்துறை அமைச்சர் இதை செய்யலாமா? இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. மக்களெல்லாம் இன்று ஊடகங்களில, சமூக ஊடகங்களில எல்லாவற்றிலும் கேள்வி கேட்கிறார்கள். இந்த அராஜகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் செய்து வருகின்ற அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தை போட்டு சிதைக்கின்ற பாஜக இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுடைய சம்பவத்தில மீண்டும் மீண்டும் அதை புதுப்பிக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், பாஜக தலைவர் சார், மாநில தலைவர் வந்து அண்ணாமலை
வருத்தமா? எதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சு என்ன பிரயோஜனம்? கண்டிக்கணும்ல. என்னுடைய தமிழ் மண்ணில, நாம் பிறந்த கொங்கு மண்டலத்தில இப்படி ஒரு குறு சிறு தொழில் நடத்துகின்ற
மன்னிப்பு கேட்டிருக்காரு. அண்ணா.
சரியா? இன்னும் நிதித்துறை அமைச்சர் ஏன் கேட்கல மன்னிப்பு? இதை ஏன் வந்து வானதி சீனிவாசன் ஜஸ்டிஃபை பண்றாங்க? பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்களா? அவங்க ஜஸ்டிஃபை பண்ணலாமா இதை? நிதித்துறை அமைச்சர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இதை காங்கிரஸ் பேரியக்கம் இந்த செயலை கண்டித்து தலைவரிடம் ஆலோசனை செய்து இதை மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.
பாஜக தலைவர் வந்து அதை அந்த நிகழ்ச்சிக்காக வருத்தம் தெரிவிக்கல, அந்த வீடியோ வெளியானதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
அந்த வீடியோ எப்படி எடுக்கப்பட்டது? முதல்ல அரசு சார்பாக ஜிஎஸ்டி குறை தீர்க்கும் நாள். குறை தீர்க்கிற குறைய சொல்ல வராங்க. நீ குறைய சொன்னது தப்பு, நான் வந்து மன்னிப்பு கேளுன்னு மன்னிப்பு கேட்க வச்சது முதல் தவறு. இரண்டாவது தவறு, அதை வீடியோ எடுத்து பொது வெளியில விட்டு அவமானப்படுத்துறது மூன்றாவது தவறு. அப்ப தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து பாஜக அரசும் அமைச்சர்களும் அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், கொச்சைப்படுத்துகிறார்கள். இதை விட என்ன முன்னுதாரணம் வேணும்? நாங்கெல்லாம் சொன்னா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு வாங்க. இப்போ நேரடியாக நடந்திருக்குது. Thank you.